வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Nature's Soil Secret. நீங்கள் விவசாயத்தை இயற்கையான முறையில் செய்ய விரும்புகிறீங்களா? அல்லது இந்த உலகத்துக்கு நஞ்சில்லாத விளைபொருள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த சேனல் உங்களுக்கு தான். நம்ம மண் எப்படி உயிரோடு இருக்கணும், நாம் எப்படி நம்ம பசுமையை மீட்டெடுக்கலாம், அல்லது விஷமில்லாத உணவுப் பொருட்களை எப்படி தயாரிக்கலாம் இப்படின்றத பற்றி தான் நாம் பேச போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம இயற்கையை நேசிக்கிறோம், மண்ணை பாதுகாக்கிறோம். நாம் வளர்க்கும் எல்லா உணவுப் பொருட்களும் உயிருள்ளதும் மற்றும் நம் உடலுக்கும் பூமிக்கும் நல்லதாக இருக்கணும். அதனால தான் இந்த சேனல். நாம் விவசாயத்தின் மறக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட சில வழிகளை வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம், சரிங்களா? இதில் நம்மளோட நிறுவனத்தையும் முக்கிய பங்கு இருக்குது. நம்மளோட நிறுவனத்தின் பேர் வந்து சஸ்டைனபிள் சாயில் சிஸ்டம். இந்த நிறுவனத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை உரங்கள் தயாரிக்கிறது, விவசாயத்துக்கு பயனுள்ள பசுமை தயாரிப்புகள், நம் மண்ணை எப்படிலாம் உயிர்ப்பிக்கணும், அது வந்து பாரம்பரிய முறையில் தான் உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நமக்கு வந்து தெரியப்படுத்துறது. நாம் தயாரிக்கிற முக்கியமான உரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன் அமிலம், மண்புழு உரம், மண்புழு குளியல் நீர், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம். இது எப்படிலாம் வேலை செய்யும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மண் மண்ணுக்குன்னு நலனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உரங்கள் இயற்கையில் தயாரிக்கிறதுனால பூச்சிகளை விலக்கும், நார் சத்து சேர்க்கும், உயிரணுக்களை வளமாக்கும். தாவரத்தோட நலனுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேகமான வளர்ச்சி இருக்கும், வேர்களை வலுப்படுத்தும், தண்டு நல்லா செலுத்து வளரும், நார்ச்சத்து அதிகமாக இருக்கும், நஞ்சில்லாத பசுமையாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் பயன்படும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இயற்கை விவசாயிகள், மாடித்தோட்டம் செய்கிறவங்க, நர்சரி வச்சுருக்கவங்க, அப்புறம் மண் வந்து ரொம்ப மலட்டுத்தன்மையாக இருக்குது அப்படின்னு நினைக்க நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கும் இந்த இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வேகமாக வந்து பயிர் வந்து விளையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு பயன்படும். எதற்காக இந்த சேனல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, விவசாய ரகசியங்களை உங்களுக்கு சொல்லித்தருவோம், இயற்கையான டிப்ஸ் கொடுப்போம், உரம் தயாரிக்கிற ப்ராசஸ் எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தருவோம். பண்ணையோரம் நேரடியாக நம்மக்கிட்ட வாங்கி பயன்பெற்றவங்களோட வந்து பேசுவோம் நேரடியாக போய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சேர்ந்து இயற்கையை நீங்களும் மீட்டெடுக்க இணைந்திருங்க.
மண் உயிரோடு இருந்தால்தான் நாம் உயிரோடு இருக்கலாம். மண்ணை உயிரோடு வைக்க, இயற்கையை நேசிக்க, தமிழரின் பாரம்பரிய செல்வங்களை அனுபவிக்க இணைந்திடுங்கள் தமிழ் நேச்சர் சாயில் சீக்ரெட். இது ஒரு தமிழ் பாரம்பரிய மண்ணின் ரகசியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நேசிப்போம் இயற்கையை.